இது வந்து ரோட்டில் கிடக்கக்கூடிய ஒரு புல் கிடையாது. நிஜமாவே இது ஒரு கீரை இனத்தை சார்ந்தது. இது வந்து சாரணை கீரை. இந்த கீரையினுடைய முக்கிய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிறது. இது வந்து சிறுநீரக கற்களை கரைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியதான் இந்த சாரண கீரை. இந்த கீரை வந்து வாத நோயை குணமாத்தும், பித்த கற்களை வந்து கரைக்கக்கூடியது. இது நம்ம உடலுக்கு தேவையான விட்டமின்ஸ்கள், தாதுக்கள், இரும்பு, பாஸ்பரஸ், கால்சியம் அப்படின்னு அதிக அளவில் இதில் வந்து மருத்துவ குணங்கள் அடங்கிதான் இருக்குது. இரத்த சர்க்கரையை கட்டுப்பாடாக வச்சிருக்கும், கண் பார்வையை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய கீரை தான் இந்த கீரை. இது மூட்டு வலியை சரி பண்ணும், எலும்பு ஆரோக்கியத்துக்கும் அப்புறம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சை வெளியேற்றி ரத்தத்தை சுத்திகரிக்கவும் இந்த கீரை வந்து செய்யுது. இதனால இந்த கீரையை நம்ம உணவில் கண்டிப்பாக எடுத்துக்கிடலாம். கீரை மட்டும் இல்லைங்க, இந்த கீரையினுடைய வேர் கூட மருத்துவ பண்புகள் நிறைந்தான் இருக்குது. இந்த சாரணை கீரையினுடைய வேரை நம்ம வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி சாப்பிட்டு வந்தோம்னா மலச்சிக்கல் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீரையை பற்றிய தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனிவே பாய்.